ஓம் முருகா. இன்றைக்கி நம்மளுடைய டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, எந்த ராசியினர் பாம்பன் சுவாமி திருக்கோவிலுக்கு செல்லலாம்? பாம்பன் சுவாமி திருக்கோவில். பாம்பன் சுவாமி திருக்கோவிலுக்கு எந்த ஒரு ராசியினர்களும் பக்தியுடன் செல்லலாம். குறிப்பாக ராசி அடிப்படையில் ஒரு வரையறை செல்லப்படாது. இத்திருக்கோவில் சென்னையில் Thiruvanmiyur என்ற இடத்தில் உள்ளது. பாம்பன் சுவாமிகள் சண்முக, அதாவது முருகன் பக்தராக இருந்தார். அவருடைய ஜாதகப்படி அவர் மகர ராசியினருக்கு சொந்தமானவர் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனாலும் கோவில் எந்த ஒரு ராசியும் பெயர்படுத்தப்படவில்லை. ஒவ்வொரு பக்தருக்கும் இடமுண்டு என்று பாரம்பரியமாக கருதப்படுகிறது. பக்தியாக சத்தியமாக தியானித்து சண்முக கவசம் போன்ற ஸ்தோத்திரங்களை பரிபூரணமாக பாடுவதுதான் முக்கியம். பாம்பன் சுவாமிகள் வரலாறு. பாம்பன் சுவாமிகள் அல்லது பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் என்பவர் தமிழ்நாட்டு ஆன்மீக வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு சித்தர், பக்திமான். இவர் பெருமையுடன் அழைக்கப்படும் பெயர் பாம்பன் சுவாமிகள். அவருடைய வாழ்க்கை முருக பக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. பாம்பன் சுவாமிகள் வாழ்க்கை வரலாறு. பிறப்பு ஏப்ரல் 3, 1852, பாம்பன் தீவில், இப்போது ராமநாதபுரம் மாவட்டம், தமிழ்நாடு. முழு பெயர் குமரகுருதாச சுவாமிகள். குடும்பம் பாம்பன் குடும்பத்தில் பிறந்தவர். Hence the name Pamban Swamigal. மதம் இந்து, சைவ சமயம். ஆனால் முருக பக்தராக இருந்தார். மரணம் 1929. ஆன்மீக வாழ்க்கை மற்றும் சாதனைகள். சிறு வயதிலேயே முருக பக்தி அவரிடம் அடிப்படைத்தது. திருப்புகழ், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட முருகன் பாடல்களில் பெரும் ஈடுபாடு. சுவாமிகள் தனது வாழ்க்கையை முழுவதும் முருக பக்தியில் செலவிட்டார். மிகுந்த பக்தியுடன் முருகனை நேரடியாக அனுபவித்தார் எனப்படும் ஆன்மீக அனுபவங்களை எழுதினார். அவருடைய பிரசித்தி பெற்ற நூல் ஸ்ரீ கந்தகுரு கவசம். இதுதான் இன்று கோடிக்கணக்கான முருக பக்தர்களால் தினமும் பாராயணம் செய்யப்படும் பாதுகாப்பு கவசம். பாம்பன் சுவாமியின் முக்கியத்துவம். முருக பக்திக்கு அழிவில்லா செல்வாக்கு வழங்கியவர். பக்தியும் ஞானமும் ஒன்றே என்பதை உணர்த்தியவர். அவரின் வாழ்க்கை மற்றும் பாடல்கள் பக்தி வழியில் முன்னேற விரும்பும் எவருக்கும் வழிகாட்டி. பாம்பன் சுவாமிகள் எழுதிய நூல்கள்: 1 ஸ்ரீ கந்தகுரு கவசம், 2 திருவருட்பா விளக்கம், 3 முருகர் பத்து, 4 கந்த சாஸ்திரம், 5 திருப்புகழ் விளக்கம். சிறப்புகள். அவற்றை பற்றிய கதைகளில் ஒன்று, முருகன் அவரை நேரில் சந்தித்ததாகவும் கந்தகுரு கவசம் எழுதும்போது முருகனே வழிகாட்டியதாகவும் கூறப்படுகிறது. இப்போது பாம்பன் சுவாமிகளுக்கு சில கஷேத்திரங்களில் தனி கோவில்கள் மற்றும் மடங்கள் இருக்கின்றன.
ஆச்சரியங்கள். 1923இல் சென்னை தம்புச்செட்டி தெருவில் அவர் கால் முறிந்து அரசு பொது மருத்துவமனையில், பழைய GH new Rajiv Gandhi அரசு பொது மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டார். அங்கு ஆங்கிலேய டாக்டர்கள் காலை அகற்ற வேண்டும் என தம்பித்து பேசினர். ஆனால் அவரது சீடர் சண்முக கவசத்தை ஊதினார். அதற்கு சுவாமிகளின் உடல் குணம் அடைந்து ஆச்சரியத்தை உண்டாக்கியது. பழைய மன்றோ வார்டில் பாம்பன் வார்டு பாம்பன் சுவாமிகளின் பெரிய திருவுருவப் படம் வைக்கப்பட்டு நோயாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் தொடர்ச்சியாக வணங்குகிறார்கள். சிவபெருமானை உருட்டி முருக பக்தியில் ஆழ்ந்தவர் என்ற பாம்பன் சுவாமிகள் 1923இல் GH மருத்துவமனையில் அடங்கிய பின்னரும் அவரது குணச்சித்திரம் இன்று வரை நீடித்துள்ளது. அவரது அற்புத லீலைகள் மற்றும் மருத்துவமனையில் இருக்கும் பாம்பன் வார்டு இன்று மக்களுக்கு விசுவாசத்திற்கு ஒரு அஞ்சலியை காண்பிக்கிறது. பாம்பன் சுவாமியின் அதிசயங்கள். பாம்பை மந்திரத்தில் கட்டிய நிகழ்ச்சி. ஒருவர் மீது விஷப்பாம்பு பாய்ந்தபோது பாம்பன் சுவாமிகள் மந்திரம் சொல்லி அந்த பாம்பை கட்டிவிட்டு பின்னர் அதை வனத்திற்கு அனுப்பியதாக ஒரு நிகழ்வு குறிப்பிடப்பட்டுள்ளது. பேரருளுடன் நோய்களை குணமாக்குதல். அவர் அருளால் பலரும் நோய்களில் இருந்து விடுபட்டதாக கூறப்படுகிறது. அவரது தரிசனத்தால் மனநிலை உடல்நிலை சீராக்கியதும் அந்த காலத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பிடம். பாம்பன் சுவாமியின் அமர்ந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் Thiruvanmiyur, Chennai என்ற இடத்தில் உள்ளது. அவரது சமாதி அதிஷ்டானம் இருக்கும் இந்த இடம் இன்று ஒரு புனித தலமாக மதிக்கப்படுகிறது. மயூர வாகன சேவை. குணமடைந்த 11ஆம் நாளில் 2 மயில்கள் நடனம் ஆடியது. இந்த தினம் திருவான்மியூரில் ஆண்டு ஒன்றும் மயூர வாகன சேவைக்கு வழிகாட்டுகிறது. மரணம் மற்றும் சமாதி. 1929 மே 30ஆம் தேதி திருவான்மியூரில் சமாதி அடைந்தார். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.